ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஊர் விளையாடல் பார்த்துருந்தீங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊர் விளையாடல் முடிஞ்ச உடனே வந்து படுகாலத்துக்கு வந்து மேக்கப் போட வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க எல்லாருமே. ஸோ இன்றைக்கி வந்து வினோத் வந்து லேடி கெட்டப் தான் வந்து போட போகிறான். ஃபஸ்ட்டு வந்து தாடிலாம் ஷேவ் பண்ணணும்ல. அழகான ஹேர் கட் தான். எப்போவுமே இல்லை, இந்த வருஷம் தாங்க வினோத் ரசிச்சேன் நான். அழகாக இருக்க வினோத்துன்னு, அதனால தான் போயிடுச்சு.
ம், இதுதான் வருது. இரு இரு, ரொம்ப எடுக்காத இதா.
ரொம்ப எடுத்தாலும் அழகாக இருக்கும். ஸோ ஒரு பக்கம் வந்து வந்து ஷேவ்லாம் பண்ணிகிட்டு இருக்க டைமில் இந்த பக்கம் வந்து நான் வந்து ஆட்டுக்கறி வந்து அதாவது வந்து குழம்பு ஃபுல்லாக வந்து வச்சுட்டேன். கிரேவிலாம் வச்சாச்சு. ஸோ சிக்கன் வந்து ரெடி பண்ணவே இல்லை. ஸோ அதனால் சிக்கன் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
சட்டி.
ஒரு வீடியோ எடுக்கல. இப்போதைக்கு லைட்டா ஒரு கிண்டு கிட்டுறதுக்கு வீடியோ எடுக்கணுமாடா?
என்னதான் நீங்கள் சமைச்சாலும் நான் ஃபைனல் டச் போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும், புரியுதா?
சா,
இல்லாட்டி நல்லா இருக்காது, புரியுதா?
என்ன என்ன உருட்டு உருட்டுறேன்.
ஏன் ஃபைனல் டச்சுக்கு வந்து அடுப்பு மட்டும் ஆஃப் பண்ணிட்டு போயிரு.
ஏய், அடுப்பு ஆஃப் ஆயிடுச்சுப்லா.
ஆஃப் ஆச்சா?
அதெல்லாம் ஆன்
ஆஃப் பண்ணுப்ல அடுப்பா. ஆ, லைட்டரை வச்சு ஆன் பண்ணுப்ல.
ஆன் பண்ணுறா. நீ பயமா இருக்குடா.
அடுப்பு ஆன் பண்ற ஆன் பண்ற.
லைட்டர் இப்போ லெஃப்டில் ரொட்டேட் பண்ணிட்டு ஆன் பண்ணுப்ல.
ராஜன் ராஜா ஆன் பண்ணுறா ராஜனு, சுடுது ராஜனு.
அங்க இல்ல, அங்க ஆன் பண்ணோம்.
அதெல்லாம் அடங்கி ஆன் பண்ணு. ஸோ போன வருஷம் வந்து வினோத் வந்து கெட்டப் போடல. அதுக்கு முந்தின வருஷம் வந்து ரெட் வித் க்ரீனில் வந்து சாரி கட்டியிருந்தான். இந்த வருஷம் ரெட் கலரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சில்க் மாதிரி ரெடி பண்ணலாம் அப்படின்ற பிளான் பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து அவனே இந்த சாரி வேணாம், எனக்கு போன வருஷம் கட்டின அதே சாரி அதே மாதிரி கெட்டப் வேணும் அப்படின்னு கேட்டவொடனே ஸோ அதே சாரி எடுத்து கொடுத்து ப்ளவுஸ் மட்டும் கொஞ்சம் வேறு மாதிரி எல்லோ கலரில் வந்து ப்ளவுஸ் வந்து வேர் பண்ண சொல்லியிருந்தேன்.
நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க வேண்டியிருக்கீங்களா இல்ல சும்மா போறது?
இல்ல இல்ல, அது
ஜாக்கெட் சரியா இருக்கா?
தெய்வமே.
கரெக்டாக இருக்கா ஜமா?
ஐயோ தெய்வமே.
அவ்வளோதான், உங்களுக்கு பின்பக்கம் தான் தெரியும். பக்கத்தில் வாடா, பின்பக்கம் தான் தெரியும்.
ஆ ஆ ஆ, எங்கிட்ட எங்கிட்ட எங்கிட்ட.
நான் இப்படி அப்படி அப்படி இல்லைடா. இப்படி பிடிச்சி கூட இழுத்துக்கோ, அப்படி பிடிச்சிக்கோ, அப்படியே பிடிச்சிக்கோ.
ம், ஆ, பிடிச்சிக்க.
இங்கே வந்து இங்கே வந்து இல்லை, அப்படியே நில்லு, அப்படியே நில்லு.
ம்.
விட்டு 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 விட்டு.
ஏய் மாப்பிள, மாமனை பார்த்து கண்ணா கேரா. ஐயோ,
கொஞ்சம்
குளிச்சு.
நான் பின்னாடி திட்டு போடா.
விஜய் சார்
வந்து அவன் வேணாம் அப்படின்ட்டான்.
அப்பல இங்க அங்கிட்டே போட்டு விட்டியா மகப்ப?
இருக்கு இருக்கு, தெரியாது.
பாபு பாபு, எங்க அப்பா பார்த்தா வச்சுக்கோ, அவன் குத்திடுவாங்க.
இது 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 வந்து ஆர்டிபிஷியல், ஒரிஜினல் இல்ல.
அது குத்துவ கரெக்டா இருக்கும்.
என்ன சாமி?
வயிறு கொப்பையா இருந்தது.
ஏய், அதான் செக்ஸியா தெரியும்டா.
செக்ஸியா
ஆல்ரெடி இங்க ஒருத்தர் காமெடியா பையன் தர்மனை கட்டுறா, கிடைக்காதுடா, வாடா.
அக்கா, உன் மகளை என்னை பார்க்க வேணாம்னு சொல்லுங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. மீன் போட மாட்டான்ட்டு சாயந்தரம் ஃபோன் அடிச்சா அவர் பிஸியா இருக்காரு. ச்சே.
ஸோ படுகாலம்னா என்ன நிறைய பேர் கேட்பீங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோ நான் வந்து டீட்டெயிலாக அந்த படுகாலம் நடக்கிறது அப்படியே உங்களுக்கு வந்து வீடியோ எடுத்து வந்து உங்களுக்கு வந்து காட்டுறேன். அண்ட் நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரிலாம் வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
இந்த இடத்துல ஒரு கர்வ் வரும், ஒரு வால் வைக்கிறது.
பால் மாதிரியா? அதான் எங்கேயுமே இல்லை பாரு.
அப்படியே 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 பிடிச்சி
மாமா எனக்கு டஃப் கொடுக்குறேன்னா.
சாரி கட்டினதுக்கப்புறம் அடுத்து வந்து ஃபேஸ் மேக்கப் தான்.
ஏய் மாமா மேல கண்ண வைக்காத.
ஃபேஸுக்கு நான் பெருசாக எதுவும் போடல, சும்மா சிம்பிளாக ஃபவுண்டேஷனும் காம்பேக்ட் பவுடர் மட்டும் தான் வந்து போட்டேன். ஏன்னா வந்து எப்படி வந்து வேர்த்து ஒழுவிய நல்லா டான்ஸ் ஆடும்போது எல்லாம் கலைஞ்சிரும்.
அடிக்காம அடிக்காம.
ஜாக்கில் வினோத் அடிச்சாதான் உண்டு.
ம் ம் அதான் அதான் இதெல்லாம் இவங்க போட்டு உருட்டி எடுத்துருவாங்க என்னை போட்டு.
இந்த அது வரைக்கும் இதை பாரு.
இது
அண்ட் வீடியோ வந்து லைவாக அப்படியே போகணுன்னு தான் ஆசை. பட் பேக்ரவுண்ட் வந்து சாங் போகிறனால காப்பிரைட் ஆகிடுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபுல்லாக கவர் பண்ண முடியல.
வேண்டாம், வந்து திரும்ப ஆட முடியாது தெரியுதா?
தெரியுதா? நல்லாவே லாஸ்ட் டைம் மாதிரி ஹேர் ஸ்டைல் செட்டே ஆகல. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்லுங்கள், இந்த மேக்கப்பு ப்ளவுஸ் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஃபைனல் லுக் வந்து பார்க்கும்போது நல்லா தான் இருந்தான் ஓரளவுக்கு. போன வருஷம் இந்த வருஷம் சூப்பராக இருந்தான்.
இந்த இடத்துல அமுக்குது என்ன? இந்த கிளம்பிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
கிளம்பிட்டானா தெரியல.
டைம் 5.
இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவ போனாங்கடா இருக்காங்க.
ஆமா, இவங்க போய் தான் கிளம்பணுமோ?
அண்ணே அண்ணே பொறுமையா
பொறுமையா சாப்பிடுவீங்களா?
நீங்க போய் தானே கிளம்பணும்.
சாப்பிடுங்கண்ணே. நீங்க போனா நாங்க பார்க்கல போதுமா மேக்கப் பண்ண முடியும்.
என்ன கிளம்பியாச்சா? போயிட்டு.
பூவை நீங்க இருந்தா
பூ வந்து ரியல் மல்லிப்பூ வந்து வைக்கலான்னு தான் பார்த்தோம். பட் ரியல் மல்லிப்பூ பசங்கள்லாம் பிச்சு வேஸ்ட் ஆக்கிடுவாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தூரமாக இருந்து பார்க்கும்போது தலையில் பூ வச்சிருக்க மாதிரி தெரியாது. ஸோ ரொம்ப அப்படியே வாடிடும்ல சம்டைம்ஸ் கொஞ்ச நேரத்தில். அதனால வந்து இந்த பூனா நல்லாயிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூ வந்து வச்சாச்சு. சூப்பராக வந்து கிளாஸ்லாம் போட்டு அண்ட் வந்து காசு வந்து எப்போவுமே வந்து நம்ம குத்துனா தான் அடுத்தவங்க வந்து குத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் எப்போவுமே வந்து குத்தி விட்டு தான் அனுப்பிவிடுவேன். ஸோ வந்து காசும் சூப்பராக வந்து குத்தி விட்டாச்சு. அவ்வளோதான். இப்போ போய் போய் பாரு, போ உன்னோட அவுட்லுக் போய் பாரு.
ஃபோன் ஃபோன் ஃபோன்
வாங்க வாங்க வாடா. ஏய் வளையல் போடலையாடா? அப்படியே ஒரே காமி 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 கம்முடா கம்முடா.
என்ன இந்த கையில டக்குன்னு போகுது?
ஒரு கை அப்படிதான் எப்பவுமே ரைட் ஹேண்ட்ல லேட்டா போகும், லெஃப்ட் ஹேண்ட்ல ஈஸியா போகும். ரைட் ஹேண்ட் தானே அது? ஐயோ பண்ணுடா. அதுதான் ட்ரெயினா?
ஐயோ
இப்போ தெரியுதா ஒரு பொண்ணோட அவஸ்தை எவ்வளவு தெரியுதா?
ஐயோ வளையல் மாட்டல என்ன அவஸ்தை.
போ என்னன்னு
ஐயோ
வளையல் மாட்டுறது மட்டும் இல்ல, சேலை கட்டுறது, மேக்கப் போடுறது, கிளம்புறது. ஆம்பளைங்க சீக்கிரம் கிளம்பு சீக்கிரம் கிளம்புன்றீங்கல்ல,
இதுல தாங்க 3 6 7 8 இருக்கு.
இந்த கையில வளையல் போட ஈஸியா இருக்கிறாங்க. ரெண்டு வளையல் போட்டு வச்சுட்டா போதும்.
ஆஹா,
ஆ போதும் போதும் போதும்.
போதுமா? அந்த இந்த வளையல் மட்டும், இந்த வளையல் மட்டும் போட்டுக்கோ.
இதுல நிறைய வந்துருச்சு.
இந்த வளையல்
நீங்க விளையாடுறதுக்கு என் கையா கிடச்சி மாப்பிள்ள.
போடு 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 போடு.
தள்ள முடியாது இந்த இடத்துல, அமைக்க பிடிச்சாதான் தள்ள முடியும். ஆ ஐயோ
சரி விடு விடு, காய் வாங்கிருச்சு.
வா போதுமா?
அடுத்து அடுத்து இன்னும்
அவ்வளவுதான். இன்னும்
போதும் போதும்.
ரெண்டு, இன்னும் ரெண்டு போடுங்க.
ஏய் டேய் சரி
இன்னும் ரெண்டு, ரெண்டே ரெண்டு போடுவோம்.
அவனே ஆசைப்படுறான்.
சரிதாப்பா. ஆ இப்போ போடு போடு, அப்போ போடுக்கா.
என்ன குத்துறோமா?
பொறுமையா பொறுமையா நீ நல்லா
ம்
டேய் டேய் டேய்,
ரெண்டே ரெண்டு மட்டும்
அவ்வளோதான் அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம்.
அது முடிஞ்சா?
ஏதோ ஒண்ணு உடஞ்சிருக்கு, பரவாயில்ல.
சரி விடு விடு விடு, தெரியாது தெரியாது.
தெரியுதா? ஓகேவா?
ஆ.
அந்த ஹேண்ட் வாஷ் மாஸ் போலாம். ஸோ ஃபைனல் லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே, நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்ட் மாமாவுமே நல்லா இருந்துச்சு போனா அப்படின்ற மாதிரி சொன்னேன். அது பார்க்க நல்லா பண்ணியிருக்க அப்படின்ட்டு. ஸோ நல்லா இருக்கானா இல்லையான்னு சொல்லுங்கள் வினோத்து. ஸோ வினோத் இல்லை, வினோதினி.